மகளிர் தொண்டரணி நிர்வாகிகள் கூட்டம் தொடங்கியிருக்கிறது. இன்று நமது மாவட்ட, மாநகர, ஒன்றிய, நகர, பேரூர் இவற்றை சார்ந்த மகளிர் தொண்டரணி நிர்வாகிகளின் மாதாந்திர கூட்டம் மற்றும் நமது திருச்சி தெற்கு மாவட்ட கழக அலுவலகத்தில் தலைவர் மற்றும் அமைப்பாளர்கள் முன்னிலையில் நடைபெறுகிறது. அச்சமயம் நேற்று 29/9/2024 அன்று நமது விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் மேம்பாட்டு அமைச்சரும் மற்றும் நம் கழக இளைஞர் அணி செயலாளருமான நமது அண்ணன் மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் துணை முதல்வராக பொறுப்பேற்றதை ஒட்டி அந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வினை கொண்டாடும் விதமாக நமது மகளிர் தொண்டரணி நிர்வாகிகள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி இனிய முறையில் கொண்டாடப்பட்டது. ஓகேவா? மற்றும் மகளிர்கள் அனைவரும் ஒவ்வொருவரும் அதிகபட்சம் மகளிர் உறுப்பினர்களை சேர்க்கும் விதமாக, அதாவது அக்கா கனிமொழி எம்பி அவர்களின் அறிவுறுத்தலின்படி மாநில செயலாளர் அக்கா நாமக்கல் ராணி அவர்கள் நமக்கு வழங்கி இருந்த உறுப்பினர் சேர்க்கை படிவங்கள் நம் நிர்வாகிகள் அனைவரிடமும் கொடுக்கப்பட்டது. அதற்கு உண்டான கூட்டம் இது. ஓகேங்களா?
கண்டிப்பா.
இப்போ அக்கா வந்து எப்படி நீங்க உறுப்பினர் சேர்க்கை செய்யணும், யார் யாரு எவ்வளவு எவ்வளவு ஸ்ட்ரென்த்து, அதாவது வாங்கி கொண்டு போய் வீட்டுல வேஸ்டா போட்டு வச்சுக்கிறதுக்கு இது இல்ல, கணக்கு பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு அணிக்கும் 500 500 ஃபார்ம் அக்கா, 500 500 ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. 250 250 பிரிச்சு 4 செக்டரா கொடுத்துருக்காங்க. இப்போ யாரால எவ்வளவு சேர்க்க முடியும், அதிகபட்சம் ஆர்வம் உள்ளவங்க சேருங்க, கண்டிப்பா முயற்சி பண்ணி சேருங்க. நம்மளால முயற்சி பண்ணா முடியாதது எதுவுமே இல்லை.
வா.
இல்ல என்னால கொஞ்சம் அலைய முடியாது, போக முடியாது, எனக்கு வேலை இருக்கு, கொஞ்சம் கடை பாக்குறேன், வேலைக்கு போறேன், ஒர்க் பண்றேன் அப்படின்றவங்க மட்டும் லிமிட்டா எவ்வளவு வேணுமோ அதை கேட்டு வாங்கிக்கோங்க.
செண்டாபுரமா விஎன் நகர். உள்ள வா, உள்ள வா, வந்துட்டே இரு.
வாங்கி கொண்டு வீட்டுல வேஸ்டா போடக்கூடாது.
ஆஃபீஸ் ரூம் அப்படியே வந்துட்டே வா, முன்னாடி வா.
ஒவ்வொரு ஃபார்முக்கும் நாங்க கணக்கு கொடுத்தாகணும். அதிகபட்ச அக்கா சொல்லுவாங்க,
அதுல நீங்க சொல்லுங்க.
சரி.
அனைவருக்கும் வணக்கம்ப்பா.
வணக்கம் சார்.
மாவட்ட, மாநகர, ஒன்றிய, நகர, பேரூர், பகுதி எல்லா அமைப்பாளர், துணை அமைப்பாளர், தலைவர் அம்மா அனுசியா அம்மா அவர்களுக்கும்,
ஏன் எடுக்கல? வைஸ் சேர்மன், நகர துணை தலைவர்.
நகர லலிதா தேவி அவர்களுக்கும் வணக்கம்பா. இப்போ இந்த நம்ம மாவட்டத்துக்கு தொண்டரணி அமைப்பாளர், நம்ம திருச்சி மாவட்ட தொண்டரணி அமைப்பாளருக்குன்னு சொல்லி 500 அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க, உறுப்பினர் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. வா பாப்பா. இந்த இங்கே
வீடியோ
500 கொடுத்துருக்காங்கப்பா. மாநகரத்துக்கு 500 கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு அமைப்பாளர், துணை அமைப்பாளர் 5 பேர் 6 பேர் இருக்கீங்க பார்த்தீங்களா? இந்த 6 பேரும் சேர்ந்து ஒரு ஆளுக்கு எத்தனை ஃபார்ம் சேர்க்க முடியும்னு சொல்லுங்க. வெறும் மகளிராக தான் வேணும். எத்தனை பேர் சேர்ப்பீங்க நீங்க? ஒரு ஆவரேஜா எப்படி சேர்க்க முடியும் நீங்க?
மொத உறுப்பினராக இருந்தவங்களை கழிச்சு தானே இப்போ நம்ம தனியாக தானே
ஒரு இடத்துல நின்னுடுங்க.
எல்லாரையும் தான். இல்லப்பா, எல்லாரும் மகளிர் நம்ம ஒன்றியத்துல, நகரத்துல, பேரூர், கழக பேரூர், இல்ல பேரூர் பகுதியெல்லாம் கொடுத்த உறுப்பினரெல்லாம் இருந்துட்டு போகுது.
அவங்களே நம்ம மகளிர் தனி. அது இருந்தாலும்.
நம்ம மகளிர் அணி சார்.